இனிய வணக்கம். உழைக்காமல் பணம் சம்பாதிக்க நினைப்பவர்களுக்கு, கொள்கை இல்லாமல் அரசியல் கட்சி நடத்த நினைப்பவர்களுக்கு சில அரிய ஆலோசனைகள். முன்னாடி வந்து இந்த உழைக்காம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஒரு ஆலோசனை ஒன்று. அது என்ன அந்த ஆலோசனை கேட்டிங்கன்னா, யூடியூப் ஆரம்பிங்க. சரி, என்னங்க அப்படி சொல்றீங்க? யூடியூப் ஆரம்பித்தா வந்து பணம் வருமானா? வருங்க. யூடியூப் ஆரம்பித்தா வந்து எவ்வளவு உங்களுக்கு வந்து பார்வையாளர்கள் பார்க்குறாங்களோ அதிகமாக பார்க்க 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 உங்களுக்கு பணம் அதிகமாக வரும். உங்கள் அதிகமாக பார்க்க பார்க்க உங்கள் காணொலி வீடியோ, யூடியூப் வீடியோ வந்து நிறைய பேருக்கு போய் கிடைக்கும். அதனால் நிறையா வந்து பார்ப்பாங்க. அதனால் நிறையா உங்களுக்கு பணம் வரும், விளம்பரம் வரும், அது மூலம் பணம் வரும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அதில் முயற்சி பண்ணுங்க. சரிங்க, அதில் முயற்சி பண்ணி யூடியூப் போட்டால் வந்து அது எல்லாரும் பார்ப்பாங்களா அப்படின்னா, நீங்கள் வந்து உண்மையை பேசினா யாரும் பார்க்க மாட்டாங்க. <laughs> உண்மையை பேசினாலோ நேர்மையாக இருந்தாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வந்து கண்ணா அப்படின்னாலும் பேசணும். என்ன கண்ணா அப்படின்னாலும் பேசணும்? இல்லாததா பேசணும், பொய்யா பேசணும், ஆபாசமா பேசணும், இருக்குங்கிறத இல்லைன்னு சொல்லணும், இல்லைங்கிறத இருக்குன்னு சொல்லணும். நான் இன்னைக்கு தான் போயிட்டு வந்தேன், முதலமைச்சர் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். முதலமைச்சர் வீட்டில் அவரு, அவர் மருமவன், அவர் பொண்ணு, அவர் புள்ள எல்லாம் குந்திக்கிட்டு ஒரு பெரிய வந்து சதி திட்டம் போடுறாங்க, இந்த நாட்டே வந்து வீணாக்க போறாங்க அப்படின்னு சொல்லணும். எல்லாம் கலந்து பேசிக்கிட்டாங்க, வாக்குவாதம் ஆயிடுச்சு, குடும்பமே பிரிய போகுது அப்படின்னு சொல்லணும். சரி, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும், எப்படி தெரிஞ்சுக்கணுங்கன்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கோ வேண்டல. ஏதாவது நீங்க வாயில வந்து ஏதாவது அடிச்சு விடலாம், தப்பு இல்லை. அப்புறம் வந்து பொது பொது அரசியல் கட்சியில பிரபலமா இருக்கிறவங்களை பத்தி தரக்குறைவா பேசணும், ஆபாசமா பேசணும், இல்லாத கதையை பொருத்தமா பேசணும். இது மாதிரிலாம் நீங்க பேசுனீங்கன்னா நீங்க வந்து சீக்கிரம் வந்து பிரபலம் ஆயிடலாம். இப்ப பார்க்குறவங்க எல்லாரும் வந்து அது மாதிரி யூடியூப் தான் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. எந்த அது சொல்றதுக்கான அது உண்மையா பொய்யா, நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்லாம் யாரும் வந்து சிந்திக்கிறதும் இல்லை, அதை பத்தி யோசிக்கிறதும் இல்லை. யூடியூப்ல வந்து அதுதான் வந்து வரலாறு, அதுதான் உண்மை அப்படி சொல்லி தான் யூடியூப் எல்லாம் ரொம்ப பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் அந்த கருத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து வலியுறுத்தி சொல்றேன். இல்லை, அரசியல்ல பிரபலமா ஆகிறதுக்கு வந்து ஒரு யோசனை இருக்கு. அரசியல்ல வரணும்னு நினைச்சா நீங்க வந்து கொள்கையோட தான் வரணும், மக்களுக்கு நல்ல திட்டங்களோட வரணும்லாம் அவசியம் கிடையாது. நீங்க வந்து எதிர்கட்சி தலைவர்களா ஆபாசமா பேச கத்துக்கணும், அவன் குடும்பத்தை பத்தி பேச கத்துக்கணும், ஏச கத்துக்கணும், கண்ணா அப்படின்னான்னு வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேச கத்துக்கணும். எதுக்கு இருக்கிறவங்க கை தட்டணும், அவ்வளவுதாங்க. எதுக்கு இருக்க ஒட்டுமொத்தம் சொன்னா எதுக்கு இருக்கிறவங்க கையை தட்டணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பேசணும். அப்ப எதுக்கு இருக்கிறவங்க என்ன கை தட்டணும்னா, எதுக்கு இப்ப எதுக்கு கை தட்டுவாங்க? எதுக்கு இருக்கிறவங்க நீங்க வந்து சிரிப்பா பேசணும், தமாஷா பேசணும், ஆபாசமா பேசணும், அச்சுறுத்தலா பேசணும். நீங்க பேசுனீங்கன்னா அவன் யார அவங்கள பத்தியே நீங்க பேசிட்டு இருப்பீங்க. ஒருத்தர் கமாண்ட் அடிச்சு பேசுவீங்க, அவனே கை தட்டுவான், சிரிச்சுட்டு கை தட்டுவான். இது மாதிரிதான் நடைமுறை ஆயிடுச்சு. அதுக்கு முன்னெல்லாம் அரசியல் கட்சி தொடங்க அப்படி கிடையாது. கொள்கை வேணும், கோட்பாடு வேணும், மக்களுக்கு போகணும், மக்களுக்கு உதவி பண்ணணும், அது மூலியமா சேவை பண்ணணும், அப்புறமா வந்து அரசியலுக்கு வந்து தலைவர் ஆகணும், அப்புறம் வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு. இப்ப எல்லாம் அது மாதிரிலாம் கிடையாதுங்க. காசு பணம்லாம் ஒன்றும் தேவையில்லை, காசு பணம் ஒன்றும் தேவையில்லை. நீங்க வந்து அரசியல் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சுட்டு வந்து இது மாதிரி வந்து கண்ணா பின்னான்னு பேசுங்கன்னு வச்சுங்க, எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த பத்தி கடுமையா பேசணும், ஏசணும், கடுமையா பேசணும், ஏசணும். ஏசுனீங்கன்னா வந்து என்ன அந்த கட்சியிலே சமயத்துல என்ன பண்ணுவானுங்கன்னா, கூப்பிட்டு இல்லை இந்த பையனடா பெரிய தீராத தலைவலியா இருக்கான், அவனை கூப்பிட்டு கட்சியில சேர்த்து கூட சமயத்துல சேர்த்துக்கலாம், அதன் மூலமா வந்து உயர் பதவி கூட கிடைக்கலாம். அதை நினைச்சுதான் ரொம்ப பேர் வந்து புலம்பிட்டு கிடக்கான் மேடையில, மேடையில புலம்பிட்டு கிடக்கானுவான். அதனால வந்து இதெல்லாம் நடைமுறையா இருக்கு, பாத்துங்க. நீங்க உழைக்காம வந்து வரணும், உழைக்காம சம்பாதிக்கணும், சொகுசா வாழணும்னா என்னோட கேட்கலாம். கொஞ்சம் அரசியல்ல கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிட்டீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து நீங்க உங்களை கைத்தட்டி சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்கள்ட்ட செலவுக்கு நீங்க பணம் வாங்கிக்கலாம், செலவுக்கு பணம் வாங்கிக்கலாம். நீங்க கொடுப்பா, இது மாதிரி கஷ்டப்படுறேன்னா கொடுக்கலாம், இன்னும் வாங்கிப்பான். பணம் வாங்கிட்டு உங்க வீட்டு பிள்ளைய கான்வென்ட்ல படிக்க வைக்கலாம், வந்து சொகுசான கார்ல போகலாம், நாலஞ்சு லட்ச ரூபா வாடகை கொடுத்த வீட்டுல குடியிருக்கலாம். இதெல்லாம் நான் நடக்காத சொல்லல, இப்ப நாட்டுல நடந்துட்டு இருக்க உண்மை சொல்றேன். இதெல்லாம் வந்து கடைப்பிடிங்க. இன்னொரு யோசனை கூட வந்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்து வரதுங்கள் இருக்கு. இன்னொன்னு, பணம் கையில நிறைய இருந்தா வந்து வாங்க, பணம் கையில இருந்தா நிறைய வாங்க, நிறைய பணம் கையில இருந்தா வாங்க. பணத்தை வச்சுட்டு ஒரு நாற்பது ஐம்பது யூடியூப் இது மாதிரி வந்து இது மாதிரி ஆட்கள் நிறைய இருக்காங்க. அது மாதிரி ஆளோட பிடிச்சிங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தியே பேசணும், உங்களை பத்தி புகழ்ந்து பேசணும், நீங்க அப்படி இப்படின்னு சொல்லி பேசணும். அது என்ன ஏன் பேசுறாங்களோ யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க உங்களை. அப்புறம் அவங்க வந்து பேட்டிங்கிற பேர்ல பேட்டி தேனா பேட்டி கொடுக்க வருவாங்க. பேட்டி கொடுக்கணும்னா நீங்க வந்து அந்த நிருபர், அந்த யூடியூப்புங்கிற பேர்ல போய் நிருபருங்கிற பேர்ல போய் அவருக்கு வந்து சாதகமான கேள்வியை கேட்கணும், எதிர்கட்சியை தாக்கி பதில் சொல்ற மாதிரி கேள்வியை கேட்கணும். இது மாதிரிலாம் வந்து கேட்டீங்கன்னா வந்து பெரிய அரசியல் தலைவர் ஆயிடலாம். அதை யூடியூபரும் அதை செய்யலாம். பெரிய மாதிரி மாதிரி ஒரு நலிந்து போன கட்சியில இல்ல ஒரு பெரிய கட்சியா இருக்கிறவங்கள பார்த்து பேசி நீ இது மாதிரி உன்னை பத்தி நான் தரக்குறையா பேச போறேன் அப்படின்னு சொன்னு இது தரக்குறையா பேச போறேன்னு சொன்னாலே அவனை பயந்துட்டு பணம் கொடுத்துருவான். அவனை பத்தி கண்ணப்பனான்னு வந்து யூடியூப்ல பேசின்னு வச்சுங்க, ஐயோ மக்களுக்கு ஏன் நம்பிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனே கூப்பிட்டு உங்களுக்கு அந்த கட்சிக்காரனை கூப்பிட்டு பணத்தை கொடுத்தாப்பா என்னை பத்தி பேசாதப்பா, அந்த கட்சிக்காரனை பத்தி பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நான் வந்து ஒன்னும் ஒரே இட்டுக்கட்டுல சொல்லல, இல்லாத சொல்லல, நாட்டில் நடக்காத சொல்லல, இதெல்லாம் நாட்டில் நடந்துட்டு இருக்கு சாமி, அதை தான் நான் சொல்றேன், கடைப்பிடிங்க. ஆனா <laughs> ஒரு காலம் வரும், எப்போதும் பொய் வந்து வெற்றி பெற்றதா வந்து வரலாறே இல்லை. உண்மை ஒரு நாள் வெளியில வரும். ஆனா உண்மையை பேசணும், அது வரைக்கும் உயிரோட இருப்பானா என்னங்கிறது சந்தேகம். ஆனா பொய் பேசுறவன் வாழ்ந்துட்டு இருப்பான், உண்மை பேசுறோம் அது வரைக்கும் உயிரோட இருக்கணுமே. இருந்தாலும் அவன் வந்து என்ன பண்றது, உலகம் அது மாதிரி காலநிலை மாதிரி போயிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.